முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் அன்பு தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்து 7வது ஆண்டு நினைவஞ்சலி இன்று கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே தலைவர் கலைஞர் அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு மலர் மாலைகள் அணிவித்து மரியாதை செலுத்துகின்ற நிகழ்ச்சியும், அதே போலவே அமைதியாக அமைதி பேரணி வந்து தலைவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்ச்சி கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே நடைபெற்றது. முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் 1938ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலே கட்டாயமாக இந்தி மொழி திணிக்கப்பட்ட நேரத்தில் கொஞ்சு மொழி தமிழ் இருக்க இந்தி மொழி நமக்கெதற்கு என்று எண்ணி ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள் நீ நாடி வந்த நாடு ஈதல்லவே என்று கயல் வில் புலிக்கொடி ஏந்தி ஆரூர் வீதிகளிலே 14 வயதில் கால் சட்டை அணிந்த அந்த காலகட்டத்திலேயே இந்த இனத்திற்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்ட மகத்தான தலைவர், மாபெரும் தலைவர், சரித்திரம் பேசுகின்ற அற்புதமான தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய 50 ஆண்டு கால தலைவராக இருந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை இந்திய திருநாட்டிலே மட்டுமல்ல உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு வலிமைமிக்க இயக்கமாக மாற்றிய பெருமை தலைவர் கலைஞர் அவர்களை சாரும். 19 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய அசைக்க முடியாத ஆற்றல் மிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அவர் செயல்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, 60 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை வரலாற்றில் 60 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக அவர் செயல்பட்டிருக்கிறார். பொதுப்பணித்துறை அமைச்சராக அவர் செயல்பட்டிருக்கிறார். இந்திய திருநாட்டிலே பல பிரதமர்களை தேர்வு செய்த, அங்கீகாரம் செய்த மகத்தான தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு கீழ்நிலையிலிருந்து அனைத்து தரப்பு மக்களுக்கும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் வரலாற்றிலே நிலைத்து நிற்கத்தக்க வகையில் வழங்கியிருக்கிறார். குறிப்பாக நம்முடைய கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்திலே தான் தண்டுமாரியம்மன் கோவில் அருகிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய மேம்பாலம் உள்ளிட்ட அதை போலவே 19 லட்சம் சதுரடியில் 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பீளமேட்டில் ஓப் காலேஜ் பகுதியில் டைட்டல் பார்க், குறிச்சி சுந்தராபுரத்தில் தொழில்பேட்டை, சிட்கோ தொழில்பேட்டை, மோப்பிரி வளையத்தில் அண்ணா தொழில்பேட்டை, இப்படி பல்வேறு சிறப்பான திட்டங்களை கோவைக்கு வழங்கி கோவையை மேம்படுத்திய கட்டமைத்த மாபெரும் தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இன்றைக்கு கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் அவருடைய நினைவை, அவருடைய புகழை போற்றுகின்ற வகையில் இந்த புகழ் வணக்க நிகழ்ச்சி இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது.